கர்த்தருடைய வார்த்தையை கவனிக்கிறீங்களா? சிலர் கப்பல் துண்டுகள் மேலும்
சில கப்பல் துண்டுகள் மேலும் கரையேறவும் கட்டளையிட்டார்.
கரையேறவும் கட்டளையிட்டான். இவ்விதமாய் எல்லாரும் தப்பி கரை சேர்ந்தார்கள்.
இவ்விதமாய் எல்லாரும் தப்பி கரை சேர்ந்தார்கள்.
அப்போஸ்தலர் 27:44.
அப்போஸ்தலர் 27:44.
சிலர் கப்பல் துண்டுகள் மேலும்
சிலர் கப்பல் துண்டுகள் மேலும்
கரையேறவும் கட்டளையிட்டான்.
கரையேறவும் கட்டளையிட்டான்.
இவ்விதமாய் எல்லாரும் தப்பி கரை சேர்ந்தார்கள்.
இவ்விதமாய் எல்லாரும் தப்பி கரை சேர்ந்தார்கள்.
அப்போஸ்தலர் 27:44.
அப்போஸ்தலர் 27:44.
சரி பிள்ளைகளா, பவுலோடு கூட ஒரு சிலர் கப்பல் பிரயாணம் பண்றாங்க. கப்பல் உடைஞ்சது. பவுல் சொல்றாரு, நீங்க என்ன பண்ணுங்க, ஆளுக்கு ஒரு அந்த உடைந்த கப்பல் துண்டுகளை பிடித்து கரை போய் சேருங்கள் என்று சொன்னாங்க. இவங்க கரை சேரும்படியே கர்த்தர் செய்தார். எத்தனை நாள் தெரியுமா அந்த பனிலையும் குளிர்லையும் கப்பல்ல சேதத்துல அந்த தண்ணியில இருந்தாங்க? 14 நாள் இருந்தாங்க. எத்தனை நாள் இருந்தாங்க? 14 நாள் இருந்தாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, பவுல் சொல்லுகிற வார்த்தைய, அதாவது அந்த நூற்றுக்கு அதிபதி என்ன பண்ண கேட்கல. மனுஷால் சொல்லுகிற வார்த்தைய, அதாவது மாலுமி கப்பல் ஓட்டுகிறவரும் கப்பல் எஜமானுடைய வார்த்தையை கேட்டாரே தவிர பவுலுடைய வார்த்தையை கேட்கல. நீங்க அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கணும்னா, இத்தாலியா பட்டணத்துக்கு கப்பல் பிரயாணம் பண்றாங்க. பாருங்க, பவுலும் பவுலோடு கூட வேறு சிலரும் எங்க இருந்தாங்களாம்? சிறையில இருந்தவங்க இத்தாலியாவுக்கு என்ன பண்ணாங்க, கப்பல் ஏறி போறாங்க. கவனிக்கலாம், எங்க போறாங்க? இத்தாலியா பட்டணத்துக்கு என்ன பண்ண போறாங்க. அது பவுல் சொல்றாரு, அந்த பவுலையும் பவுலோடு கொடுக்க போறாங்கன்னா நூற்றுக்கு அதிபதி யூலியு என்கின்ற அவர் இடத்துல தான் நம்ம ஒப்பு கொடுக்குறாங்க. அவர் பேர் என்ன பேரு?
யூலி.
யூலி என்கின்ற நூற்றுக்கு அதிபதி இடத்துலதான் பவுலையும் பவுலோடு கூட இருக்கிற சிறையில இருக்கிறவங்களும் ஒப்பு கொடுக்குறாங்க. பவுல் ஏதோ தப்பு செய்ததுக்காக சிறையில வைக்கல, கர்த்தருடைய ஊழியத்தை செய்தார் என்பதற்காக சிறையில வைக்கிறாங்க. வேறு சிலர் குற்றம் செய்தவங்களும் யாரோட கூட வராங்க? பிரயாணத்துல பவுலோடு கூட போறாங்க. அப்ப பவுல் சொல்றார், நூற்றுக்கு அதிபதி பார்த்து யூலியை பார்த்து சொல்றாரு, ஐயா இது கப்பல் பிரயாணம் பண்ணுகிற காலம் அல்ல, இது கப்பல் சேதம் வரும், நம்ம போயும் சேர முடியாது அப்படின்னு சொல்லி பவுல் சொல்றார். பவுலுடைய வார்த்தை எடுபடல. பவுலுக்கு நல்லா தெரியும் இது கப்பல் பிரயாணம் பண்ணுகிற காலம் அல்ல, நேரம் இல்லைன்னு சொல்லி. ஏன்னா பவுலு 3 மிஷினரி பயணம், 3 முறை சுவிசேஷ பயணம் பண்ணியிருக்கிறார் அவர் ஊழியத்து நாட்களில. அந்த 3 முறை எதுல போயிருக்கிறார்னா கப்பல்ல தான் போயிருக்கிறார். அதனால கப்பல் போகிறதுக்கு ஏற்ற காலம் எதுன்னு சொல்லி யாருக்கு தெரியும்? பவுலுக்கு தெரியும். ஆனா சொன்னாலும் கூட அந்த நூற்றுக்கு அதிபதி என்ன பண்ண கேட்கல. மாலுமியும் கப்பல் எஜமானுடைய வார்த்தை என்ன பண்ண கேட்கிறார். தேவ பிள்ளைகளை, அங்க எப்பேற்பட்ட காற்று வீசுனது அப்படின்னு சொல்லி பாருங்க. பவுலின் பிரயாணத்துல 4 காற்றுகள் இருந்துன்னு சொல்லப்பட்டது. ஒன்றுனா காற்று, எதிர்காற்று.
எதிர்காற்று.
நீங்க படிக்கணும். அப்போஸ்தலர் 27:4. அடுத்தது தடுக்கும் காற்று, அப்போஸ்தலர் 27:7.
7.
பாருங்க, மூன்றாவது கடுங்காற்று, அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் 27:14.
கடுங்காற்று. 14.
அடுத்தது பெருங்காற்று, அப்போஸ்தலர் 27:18. பாருங்க, மொத காற்று எப்படி காற்று தெரியுமா? எதிர்காற்று. பிற்பாடு பாத்தீங்கன்னா தடுக்கும் காற்று, பிற்பாடு கடுங்காற்று, அப்புறம் பெருங்காற்று. பெருங்காற்று வந்தோடனே கப்பலே உடைஞ்சு போச்சு. அப்ப அதுக்கு பிற்பாடு பவுல் ஜெபம் பண்றார் கர்த்தரிடத்துல. கர்த்தரிடத்துல ஜெபம் பண்ணோடனே ஆண்டவர் சொல்றாரு, நீ ராயனுக்கு முன்பதான் நிற்க வேண்டியதா இருக்குது, பவுலே திடன் கொள், பயப்படாதன்னாரு. அதுக்கு பிற்பாடு பவுல் சொல்றாரு, தன்னோடு கூட பிரயாணம் பண்ணு சிறையில இருந்த கைதிகளுக்கும் கப்பல்ல இருந்த கைதிகளுக்கும் பிற்பாடு அந்த 100க்கு அதிபதியும் பார்த்து சொல்றாரு, கப்பல் சேதம் வரும், உயிர் சேதம் வராது என்று சொன்னாரு. அவர் சொன்னது போலவே கர்த்தர் நிறைவேற்றினார். ஆமென்.
ஆமென்.
பாருங்க, இவ்வளவு கஷ்டத்துக்கு எத்தனை நாள் கஷ்டப்பட்டாங்க தண்ணியில?
14.
14 நாள்.
14 நாள். கப்பல் உடைஞ்சிடுச்சு. அதான் அந்த 44ஆம் வசனத்துல கூட வாசிக்கிறோம், சிலர் கப்பல் துண்டுகள் மேலும் கரையேறவும் பவுல் என்ன பண்றாரு, கட்டளை எடுக்கிறார். கப்பல் பீஸ் பீஸா உடைஞ்சிடுச்சு. எல்லாரும் அந்த துண்டுகளை பிடிச்சிருந்தா எங்க போய் கரையேறாங்க? அதாவது கரையேறும்படியா என்ன பண்ண செய்யறாங்க. 14 நாள் பட்னியும் பசியும் என்ன பண்ண காணப்பட்டாங்க. இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? யாருடைய வார்த்தை கேட்கல?
பவுலோட வார்த்தை.
பவுலுடைய வார்த்தை கேட்கல. பிள்ளைகளா, நம்ம சின்ன பிள்ளைகளா இருக்கிறோம். அதாவது சாமுவேல் பாத்தீங்கன்னா கர்த்தர் சொன்னதை என்ன பண்ண செய்தார். கர்த்தர் சொன்னதை செய்ததுனால கர்த்தர் அவரை மேன்மையா என்ன பண்ண உயர்த்தினார். அதனால சிறு வயதுல இருந்தே அதே போல ஈசாக்கு கூட பாத்தீங்கன்னா அப்பா சொல்றாரு, ஈசா போய் பலிபீடத்து மேல போய் படுனார். போய் படுத்தார். 21 வயசு ஒரு இளைஞன் பாருங்க, அப்பா சொன்னுடைய வார்த்தை கீழ்ப்படிந்து போய் பலிபீடத்து மேல போய் படுத்தார். அதனால யாரு கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிறாங்களோ, ஆண்டவர் சொன்னதை செய்யறாங்களோ, அவங்களை நிச்சயமா கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென்.
ஆமென்.
அதனால நம்மையும் கர்த்தரை ஆசீர்வதிக்கணும், நம்மையும் கர்த்தர் உயர்த்தணும்னு சொன்னா ஆண்டவர் என்ன சொல்றாரோ அதை மட்டும்தான் செய்யணும். ஆண்டவருடைய வார்த்தைக்கு என்ன பண்ணும்? கீழ்ப்படியணும். ஆனா அவங்க யாருடைய வார்த்தை கஷ்டப்பட்டு போய் சேர்ந்ததுக்கு காரணம் என்னன்னா, பவுலுடைய ஜெபம் தான். பவுல் ஜெபம் பண்றார், ஆண்டவரே இப்படி வந்து மாட்டிக்கணும். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, பவுலே என்னை குறித்து நீ ராயனுக்கு முன்பதாக போய் சொல்லணும், அதனால உனக்கு என்ன வராது, உயிர் சேதம் வராது அப்படின்னார். எல்லாரையும் பவுலுடைய ஜெபத்தின் மூலியமாக கர்த்தர் பாதுகாத்து கரை போய் சேரும்படி செய்தார். ஆமென். அதனால நம்ம என்ன பண்ணோம்?
தாவீதை போல கீழ்ப்படியணும், ஈசாக்கை போல கீழ்ப்படியணும், பிற்பாடு சாமுவேலை போல கீழ்ப்படியணும். கீழ்ப்படிஞ்சாலும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். நம்ம கீழ்ப்படியணும். புரியுதுங்களா? சரி, ஜெபம் பண்ணலாமா? ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி வசனம் சொல்லலாமா? சொல்லுமா.
தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்திக் கொண்டான். 1 சாமுவேல் 30:6.
சரி பாப்பா, கை தட்டலாமா?
தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே
தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே
தன்னை திடப்படுத்திக் கொண்டான்.
தன்னை திடப்படுத்திக் கொண்டான்.
1 சாமுவேல் 30:6.
1 சாமுவேல்
ரைஸ், கை தட்டுங்க பாப்பா, கை தட்டுங்க.
தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்திக் கொண்டான். 1 சாமுவேல் 30:6. தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே
தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே
தன்னை திடப்படுத்திக் கொண்டான்.
திடப்படுத்திக் கொண்டான்.
1 சாமுவேல் 30:6.
அக்கா கை தட்டலாம், கை தட்டலாம்.
தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்திக் கொண்டான். 1 சாமுவேல் 30:6.
தாவீது
தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே
தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்திக் கொண்டான்.
தன்னை திடப்படுத்திக் கொண்டான். 1 சாமுவேல் 30:6.
கை தட்டலாம், கை தட்டலாம். டீச்சர் வசனம் சொல்லி ஜெபம் பண்ணுவாங்க.
தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்திக் கொண்டான். 1 சாமுவேல் 30:6. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே அப்பா, எங்களை அதிக அதிகமான அன்பின் தகப்பனே, வந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் கூட தகப்பன் நன்றி தகப்பனே அப்பா. என் தகப்பன் போதகர் நடத்தப்பட்ட வேத வசனத்தின்படி என் தேவன் அப்பா பவுல் அண்ணாவும் கூட தகப்பன் நீங்க பிரயாணத்துல பாதுகாத்தது போல வந்திருக்க ஒவ்வொரு பிள்ளையும் கூட நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. கீழ்ப்படுகிற ஆவியை கூட தாங்க தகப்பனே அப்பா, நீங்களே பொறுப்பெடுங்க, வழிநடத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிச்சு நல்ல பிதாவே.
ஆமென். என் ஆத்துமாவே, என் மூலமே, என் ஆத்துமாவே அவர் செய்த ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, பிரைஸ் ஆலா.